Welcome back to Kairali Ulakkam. என்னோடய ஹஸ்பண்டோட birthday, அதுக்கு நான் காலையிலேயே ட்ரெடிஷ்னலான கேரளா ட்ரெடிஷ்னலான பாயசம் வச்சிடலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். பாசிப்பயிறு வேக வச்சது, குக்கரில் நல்லா வேக வச்சது. நெல் குத்து பச்சரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறுவடை முடிஞ்ச உடனே ஒரு பாயசம் வைக்கிறது வழக்கம். இது அறுவடை பண்ண அரிசியை வெயிலில் காய வச்சு, அது வேக வைக்காமல் வெயிலில் காய வச்சு நல்லா அஞ்சாறு தடவை அது மேலே நடந்து காய வச்சு மில்லில் கொடுத்து இடிச்சிட்டு வர்றது தான் பச்சரிசி. அதுதான் நெல் குத்து பச்சரிசின்னு சொல்கிறது. அதுக்கப்புறமேலு நான் வந்து அந்த கேஷ்யூ நட்டும் திராட்சையும் முந்தையே வறுத்து வச்சுட்டேன். வெந்த பொருட்கள் மீது உருக்கி வச்சுருக்கிற மண்டை வெல்லத்தை நல்லா போட்டு கிளறி திரும்ப அதை ஒரு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி அதை நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறமேலு மூணு பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் மூணாவது பாலை ஊற்றி கொஞ்சம் அதோட டேஸ்டெல்லாம் பிடிச்சி, தேங்காய் பாலோட டேஸ்ட்டு பிடிச்சி எல்லாம் மிக்ஸ் ஆகி கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கிளறி கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னா மலையாளத்தில் வந்து ஸ்ரீன்னு ஒரு லெட்டர், ஒரு பெரிய லெட்டர், அந்த லெட்டரை அப்படியே இதில் எழுதணும், இந்த பாயாசத்து மேலே. இனி வந்து மூணாவது பாலை ஃபஸ்ட்டு டைமாக நம்ம பால் ஊற்றுறோம். இதை போட்டு நல்லா கிளறி சுண்டுனதுக்கப்புறமேலு செகண்ட் பால் ஒரு பா ஒரு தேங்காய் உடச்சி சிரண்டி நசுக்கி எடுக்கிறது தான் தேங்காய் பால். அதில் ஃபஸ்ட்டு பால் நல்லா கான்சன்ட்ரேட்டு, ரெண்டாவது பால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி, மூணாவது பால் கொஞ்சம் கூடுதல் தண்ணி ஊற்றி, இந்த மூணாவது பால் அப்புறம் ரெண்டாவது பால் அப்புறம் ஒன்றாவது பாலில் சாஃப்ரானும் ஏலக்காய் பொடியும் போட்டு பாயசத்தில் ஊற்றிட்டு நட்ஸும் கிரேப்ஸும் வறுத்து வச்சுருக்கிறது இதில் போட்டு நல்லா வணக்கி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெய்யில் வறுக்கணும். சின்ன சின்னதாக தேங்காவை கட் பண்ணி வறுத்தாலும் சூப்பராக இருக்கும் இடையில இடையில கடிக்கிறதுக்கு. அந்த காலத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷன்னாலும் பாயாசம் தான். சேமியா பாயசத்துக்கு இங்கே வேல்யூவே இல்லை. சும்மா ஈவினிங் ஸ்நாக்குக்காக சேமியா பாயசம் செய்வாங்களே தவிர ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் பாயசம் தான் முக்கியமான இடம் வகிக்கிறது. பாயாசம் கரெக்டாக செஞ்சுருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு உள்ள டெஸ்ட் என்னென்னா, இப்படி நம்ம ஒரு கரண்டியில் எடுக்கும்போது இலையில ஊற்றினாலும் நடுவில் ஒரு கோடு போட்டோம்னா அது வந்து ஒரு ரோடு போட்ட மாதிரி ஒரு வழி அதில் வரணும். அதுதான் அது கரெக்டான கன்சிஸ்டன்சி. நன்றி, வணக்கம்.